அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல மதுரையில நடைபெற இருக்கிற ஆவணி மூல திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மதுரையில நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழா போலவே ஆவணி மூல திருவிழாவும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றா இருந்துட்டு இருக்கு. 20/8/2025 ஆவணி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் துலா லக்னத்தில் கொடியேற்றத்துடன் ஆவணி மூல திருவிழா ஆரம்பமாகிறது. 20/8/2025 முதல் 25/8/2025 வரை தினமும் இரவு சந்திரசேகரர் உற்சவம். 26/8/2025 அன்று காலை கருங்குருவிக்கு உபதேசம் அருளிய லீலை. 27/8/2025 அன்று காலை நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை. 28/8/2025 அன்று காலை மாணிக்கம் விற்ற லீலை. 29/8/2025 அன்று காலை தருமிக்கு பொற்கிளி அளித்த லீலை. 30/8/2025 அன்று காலை உலவாக்கோட்டை அருளிய லீலை. 31/8/2025 அன்று காலை பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை. 1/9/2025 அன்று காலை வளையல் விற்ற லீலை. அன்று மாலை அருள்மிகு சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது. 2/9/2025 அன்று மாலை நரியை பரியாக்கிய லீலை நடைபெற உள்ளது. 3/9/2025 அன்று காலை பிட்டுத்தோப்புக்கு எழுந்தருளுகிறார் சுந்தரேஸ்வரர். மதியம் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை நடைபெற உள்ளது. 4/9/2025 அன்று மாலை விறகு விற்ற லீலை. 5/9/2025 காலை சட்டத்தேர், மாலை சப்தாவர்ண சப்பரம் நிகழ்வு. 6/9/2025 அன்று உற்சவ தீர்த்தவாரி நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இந்த உற்சவ நாட்கள்ல ஆவணி மூல வீதிகள்ல புறப்பாடு நடைபெறுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.